தாத்தா, எப்பவும் போல இன்னைக்கு ராத்திரி நீங்க எங்களுக்கு கதை சொல்லிட்டு தூங்க வைக்கணும் பாத்துக்கிடுங்க. அதுவும் சொன்ன கதையே சொல்லக்கூடாது, புது கதை தான் சொல்லணும்.
புது கதைக்கு நான் புத்தகம் தான் எழுதணும். சரி சரி சரி, எது எனக்கு தெரிஞ்ச கதையை சொல்றேன்.
ஏட்டி எங்க அப்பாவை போட்டு இந்த பாடா படுத்துறீங்க? பாவம் அந்த மனுஷன் வயக்காட்டுல நாள் முழுக்க வெயில்ல வேலை செஞ்சுட்டு வராரு. வந்து உடம்பு அசதியாகுதுன்னு சத்த நேரம் படுக்குறீங்களா? அவர் மேலே ஏறி ஏறி மிதிச்சு குந்திச்சு குதிச்சு ஆட்டம் போட்டுட்டு இருக்கீங்க.
குழந்தைன்னா அப்படிதானே இருக்கும். எதுக்காக குழந்தை பிடிச்சி திட்டு இருக்க? விடு. பூமாரி, தாத்தா உனக்கு இன்னைக்கு ராஜா கதை சொல்றேன்.
சரிங்க தாத்தா.
ராணி பாத்தியா, பூமாரியும் கவினும் நல்ல தாத்தா பாட்டியை பிடிச்சிக்கிட்டாவோ. இனிமேட்டு இவங்களை பிரிக்கிறது ரொம்ப கஷ்டம் போல இருக்கே.
ஆமாங்க, என்னைய கூட மதிக்க மாட்டா. ஊருக்கு வந்த நாள்ல இருந்து தாத்தா தாத்தா தாத்தாதீங்க. எங்க அப்பா கூடயே சுத்தி கிடக்கா பாத்தீங்க. ஏதாச்சும் கூப்பிட்டா கூட எங்க அப்பா இருந்தா ரொம்ப அதிகாரமா பேசுதான். இவங்க மட்டும் இங்க எல்லாம் வச்சுக்கோங்க, கண்டிப்பா இவங்க கெட்டு தான் போயிடுவாங்க. அன்பு மலையில அப்பா அம்மாவையும் அப்படியே மறந்துடுவாங்க. அது சரி, விட்டா போத விடிய விடிய உட்காந்து பேசிட்டே கிடப்பீங்க போல இருக்கே. முதல்ல எல்லாரும் சாப்பிடுங்க, நேரமாகுதுல. ஏம்மா, எங்க ஊர்ல இருக்கையில 10 மணிக்கு தான் நான் ராத்திரி சாப்பாடு சாப்பிட்டு 12 மணிக்கு படுக்க போவோம். அதுலயும் உன் பேர் பிள்ளை இருக்கா மாதிரி நைட்டு 2 மணிக்கு கூட எந்திரிச்சு விளையாடிட்டு கிடப்பான்.
ஆமாங்க அத்தே, இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் 7 மணிக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு 8 மணிக்கெல்லாம் படுத்து உறங்குறோம். அதுலயும் நாம மட்டும் தான் அப்படின்னு பார்த்தா இந்த ஊரே அப்படிதான் இருக்கு. 8 மணிக்கு ஊரே வெறிச்சோடியா எல்லாரும் கதவை அடிச்சுக்கிட்டு சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிடாவுல.
ஆமாங்க மாப்பிள்ள, கிராமம்னா அப்படிதான் இருக்கும். அதுவும் வயக்காட்டுக்கு வேலைக்கு போறவெல்லாம் அசதியா இருக்கும்ல. மறுபடியும் காத்தால நேரத்தோட எந்திரிச்சு மறுபடியும் வயலுக்கு போகணும்ல. அதனால எல்லாருமே இங்கே 7 மணிக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு 8 மணிக்கெல்லாம் படுக்க ஆரம்பிச்சிருவோம். யாருக்கிட்ட அக்கம் பக்கத்துல உட்காந்து கதையெல்லாம் பேசுற பழக்கம் கிடையாது. இந்த சன் டிவில எதிர்நீச்சல் ஒரு சீரியல் போகுது, அதை தான் யாராச்சும் உட்காந்து பார்த்துட்டு கிடப்பாவோ. மற்றபடி யாரும் பெருசா இங்க முழிச்சுட்டுலாம் கிடக்க மாட்டாவோ. எல்லாரும் தூங்க ஆரம்பிச்சிருவோம். எங்களுக்கு அப்படியே பழகிடுச்சு.
ஆமா, எங்களுக்கே இங்க வந்து பழகிடுச்சு. ஊருக்கு போனதுக்கு அப்புறமா 10 மணிக்கே சாப்பிட ஆரம்பிச்சிருவோம் பழையபடி.
சரி, நீங்க சாப்பிடுங்க, நான் போய் குழம்பு கொண்டாடுறேன்.
மாமா என்னது இது, வந்த நாள்ல இருந்து ஆட்டுக்கறி மீன் கறி கோழிக்கறின்னு ஒரே கறியா கொண்டாந்து செஞ்சு போட்டு கிடக்கீங்க. இப்ப என்னடா இந்த ஆட்டுக்கறி கொண்டாந்துருக்கீங்க.
அட சாப்பிடுங்க மாப்பிள. எல்லாம் இங்க கிராமத்துல எல்லாம் ஆட்டுக்கறி விலை 600க்கும் 500க்கும் தான் கொடுக்காவோ. அங்க ஊர்ல எல்லாம் 900 1000 அந்த மாதிரி விற்பீங்க. கறி எல்லாம் நல்லா எடுத்து போட்டு சாப்பிடுங்க. இந்தா என் பேர் பிள்ளைக்கு வேண்டியே நல்ல இயல்பா பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்பதானே நல்லா வச்சு உறிஞ்ச முடியும்.
ஆமா தாத்தா, எனக்கு நல்ல எண்ணெய் ரொம்ப பிடிக்கும். நான் அப்ப வாங்கிட்டு வருவோம்ல, ஒன்னே ஒண்ணு கிடக்கும் பாத்துங்க. நான் எடுத்து சாப்பிடலான்னு போவேன். அந்நேரம் பத்தி இந்த கவின் பையன் வந்து புடுங்கிட்டு போயிடுவான். நான் என்ன சாப்பிடணும் அதே தான் அவனும் சாப்பிடணும்னு சொல்லுவான். நான் ஏதாவது ஒண்ணு செஞ்சேன்னு வச்சுக்கோங்க, அதையே அவனும் செய்வான்.
அக்காவை பார்த்து தானே தம்பி இருப்பா. அதனால தான் அவன் முன்னாடி எதுவும் தப்பா செய்யக்கூடாது. நீ எப்படி செய்றியோ அதே தான் அவனும் செய்வான் பாத்துக்க, சரியா? அதனால நீ நல்ல பழக்கத்தை செஞ்சா அவனும் நல்ல பழக்கமா பார்த்து வளருவான்.
சரிங்க தாத்தா.
மாப்பிள்ள, ஊருன்னு சொன்ன உடனே எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. நீங்க கோவப்படுவீங்களா என்னன்னு தெரியல, உங்ககிட்ட கேட்கலாமா வேண்டாம்னு கூட எனக்கு தெரியல.
என்னன்னே சொல்லுங்க மாமா.
அது வந்து இல்ல மாப்பிள்ள, நீங்க எப்போ ஊருக்கு வந்தாலும் ஊருக்கே எப்படியோ ஒரு முறை தான் வருவீங்க. ஆனா அப்படியே வந்தாலும் ஒரு நாள் ரெண்டு நாள் இருந்துட்டு பிள்ளைகள் எல்லாம் விட்டுட்டு உடனே நீங்க போயிடுவீங்க. ஆனா நீங்க இப்போ வந்து ஒரு வாரம் ஆச்சு இல்ல, அது உங்க அம்மாவுக்கும் உங்களுக்கும் ஏதாவது பிரச்சனையா? எதுக்காக நான் கேட்கறேன்னா, நீங்க ஊருக்கு வந்த நாள்ல இருந்தே உங்க அம்மா போன் மேல போன் போட்டுக்கிட்டே இருக்காவோ. உங்களுக்கும் சம்மந்தி அம்மாவுக்கும் ஏதாவது பிரச்சனையா மாப்பிள்ள? சொல்ல விரும்பல, சொல்ல வேணாம்.
பிரச்சனையா?
சாச்சா அப்படிலாம் ஒண்ணும் இல்லப்பா.
ராணி, எதுக்காக உண்மையை மறைக்கிற? அமைதி இரு.
சரி சரி, நீங்களும் சாப்பிடுங்க, நான் குழந்தைய கூட்டிட்டு போய் வெளியே சோறு விடுறேன். பூமாரி, கவினே, வாங்க கண்ணே, நம்ம வெளியே போய் சாப்பிட்டுக்கலாம். சரிங்க பாட்டி.
எங்க அம்மாவுக்கு என் மேல நிறையவே பாசம் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. அதனாலதான் என்னைய பார்க்க முடியாம உங்களுக்கு ஃபோன் அடிச்சிட்டு இருக்காவோ. ஆனாலும் அவங்க மகளை விட்டு கொடுக்க மாட்டாவுல. எவ்வளவோ கஷ்டப்பட்டு கடனை உடனே வாங்கி அவ புருஷனை காப்பாத்திருக்கோம். ஆனா அந்த நன்றி அவளுக்கு கொஞ்சம் கூட கிடையாது. எங்க அம்மாவும் அவளுக்கு தானே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதான் சண்டை போட்டுக்கிட்டு நாங்க வந்துட்டோம்.
என்னதான் இருந்தாலும் பெத்த தாய் இல்லையா மாப்பிள்ள, அவங்க மனசு தவிக்கும்ல.
எங்க வீட்டுல பிறந்து வளர்ந்த பொண்ணு, ஆனா ஒரு வேலையும் செய்யறது கிடையாது. ராணி இன்னொரு வீட்டுல இருந்து வந்தவ, அவளை ஒரு வேலைக்காரி மாதிரி எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு அவ கஷ்டப்பட்டு கிடக்கா. இவங்கெல்லாம் கால் மேல காலை போட்டுக்கிட்டு உட்காந்து அவளுக்கு வேலை சொல்லிட்டு கிடக்காவோ. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு கடுப்பா இருந்துச்சு. அதே கொஞ்ச நாளைக்கு நம்ம இல்லாம இருந்தாதே நம்மளுடைய கஷ்டம் என்னன்னு அவங்களுக்கு புரியும்னு நான் வந்துட்டேன்.
புரியுது மாப்பிள்ள, இருந்தாலும் நீங்க அவங்களுக்கு போய் பாக்குறதையும் சரின்னு படுது. எதுக்காக சொல்றேன்னா, என்னதான் இருந்தாலும் அந்த வீட்டுல இப்போதைக்கு ஆம்பளை துணை யாரும் இல்ல. ஒரு ஆத்திர அவசரத்துக்கு ஏதாச்சும் ஒண்ணுனா கூட நீங்க அங்க இருந்தாச்சே அது நல்லா இருக்கும். அதுக்காக தான் சொல்றேன். பாவம் வயசான காலத்துல சம்மந்தியமா இருந்துக்கிட்டு எவ்வளவு கஷ்டப்படுவாவோ.
நீங்க வேற மாமா, இனிமேட்டு நாங்க அந்த வீட்டுக்கு போறதா இல்ல. நானே பூமாரிக்கு பள்ளிக்கூடத்துல இருந்து டிசியை வாங்கிட்டு வந்துட்டு இங்கே எங்கேயாச்சும் பக்கத்துல ஒரு பள்ளிக்கூடத்துல சேர்த்துட்டு இங்கனே ஏதாச்சும் ஒரு வேலை பார்த்துக்கலாம்னு இருக்கேன். நீங்க இல்லைன்னா அந்த ஊருக்கு போகணும்னு சொல்றீங்க. ஆயிரம் இருந்தாலும் எங்க அம்மா என் தங்கச்சி ஒரு நாள் விட்டு கொடுக்க மாட்டாவோ. நான் இல்லாம அவங்க நல்ல கஷ்டத்தை அனுபவிக்கட்டும்.
அப்படி சொல்லாதீங்க மாப்பிள்ள. பிள்ளைங்க படிப்பு கூட மாத்திரலாம், ஆனா நம்ம இருக்கிற வீட்டை மாத்த முடியாதுல்ல. நீங்க ஒண்ணும் வாடகை வீட்டுல இல்ல, சொந்த வீட்டுல இருக்கீங்க. சொந்த வீட்டை விட்டுவிட்டு வாடகை வீட்டுல வந்து இருக்க போறீங்களா? சரி, வாடகை வீடு கூட வேணாம், நம்ம ஊர் கிடக்கு. இருந்தாலும் உங்க ஊர்ல உங்களுக்குன்னு ஒரு மதிப்பு மரியாதை இருக்குதுல்ல, அது வந்து எப்படி மாப்பிள்ள விட முடியும்? குழந்தைங்களை விட்டுட்டு உங்களை விட்டுட்டு சம்மந்தி அம்மாவால ஒரு நாள் இருக்க முடியாது பாத்துங்க. உங்க தங்கச்சி வந்து இருக்கானா அவ கொஞ்ச நாளைக்கு தான் இருப்பா. அதுக்கப்புறம் மாமியார் வீட்டுக்கு மறுபடியும் போய்த்தானே ஆகணும். அவ பர்மனண்டா அங்க இருக்க முடியாது இல்ல. தயவு செஞ்சு சொன்னா புரிஞ்சுக்கிடுங்க. பாவம் வயசான காலத்துல சம்மந்தி அம்மாவை கஷ்டப்படுத்தாதீங்க மாப்பிள்ள. எங்க பையனும் மருமவோட தான் எங்களை தனியா தவிக்க விட்டுட்டு பக்கத்துலயே இருந்தும் வந்து கூட எட்டி பாக்குறது இல்ல, பேர பிள்ளைங்களும் கண்ணுல காட்டுறது இல்ல. அந்த கஷ்டத்தை நாங்க அனுபவிக்கிறோம்ல, அதே மாதிரி உங்க அம்மா அனுபவிக்க கூடாதுன்னு ஒரு நல்ல எண்ணத்துல தான் நான் சொல்றேன். பிள்ளைங்க இருந்து வந்து பாக்குறதுக்கு இல்லைன்னா அது எவ்வளவு பெரிய கஷ்டம்னு எங்களுக்கு தான் தெரியும் மாப்பிள்ள. அதனால தான் சொல்லுவேன். உடனே என்னடா இது மாமா நம்மள ஊருக்கு போக சொல்றாரு அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. உங்க நல்லதுக்காக தான் சொன்னேன். நீங்க ஊருக்கு போய் உங்க அம்மா ஒரு எட்டு பார்த்துட்டு கூட ஒரு 2 நாள் போல இருந்துட்டு அதுக்கப்புறம் கூட வாங்க. நாங்க ஒன்றும் சொல்ல போறது கிடையாது. இல்ல சம்மந்தி அம்மா கூட வரும்போது கையோட கூட்டிட்டு வாங்க. ஆனா இங்கே இருந்தீங்கன்னா அது நல்லா இருக்காது மாப்பிள்ள.
நானும் அதே தான் சொல்லுவேன், நம்ம வீடு வாசல்ல விட்டுவிட்டு நாம எதுக்கு இன்னொரு வீடு வாசல்ல தேடி போகணும்னு.
என் மவன் இந்த பக்கத்துல ரோடு தான் கிடக்கான். ஒரு எட்டு கூட வந்து பாக்குறது கிடையாது, போறது கிடையாது, பேசுறது கிடையாது. இந்த ரோட்டு மேலேயே தான் போவான், ரோட்டு மேலேயே தான் வருதான். ஆனா ஒரு நாள் அப்பா அம்மா என்ன பண்ணுதாவோ சாப்பிட்டாங்களான்னு கூட கேட்டது கிடையாது. என்னதான் பொண்டாட்டிக்கு ஆவலைன்னா கூட இப்படியா சொல்லுங்க பார்ப்போம். இத்தனைக்கு மாமனார் மாமியார் குடும்பம் நாங்க எதுவுமே பண்ணல. அப்படி இருந்தும் என் மவன் என் கூட பேசுறது கிடையாது, மதிக்கிறது கிடையாது. என்னமோ அது காலம் தான் பதில் சொல்லணும். அதை விட்டுக்க நீங்க உங்க அம்மாவை பாருங்க மாப்பிள்ள. நல்லா யோசனை பண்ணி பாருங்க. நான் சொல்றது சரியா தப்பான்னு அப்புறம் உங்களுக்கே புரியும். சரி சாப்பிடுங்க. சாப்பிட்ற நேரத்துல இப்படி பேசிட்டேன்னு நினைச்சு தப்பா நினைச்சுக்காதீங்க. சாப்பிடுங்க மாப்பிள்ள.
சரிங்க மாமா, நான் யோசனை பண்றேன்.
பச்சைக்கிளி, இப்போ உடம்பு எப்படிமா இருக்கு?
பரவாயில்லைங்க, முன்ன விட இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. விழுந்தப்போ ரொம்ப பயந்துட்டேன்.
கவலைப்படாத பச்சைக்கிளி, அது உனக்கு குழந்தைக்கு ஒண்ணு ஆகலன்னு டாக்டர் சொல்லிட்டாவுல. பயப்படாது சரியா? டாக்டர் இதுக்கு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு செக் பண்ணிட்டு வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் பண்ணிடுறேன்னு சொல்லியிருக்காவோ. இந்த காப்பி குடி.
ஏங்க சின்ன பொண்ணுலாம் கிளம்பிட்டாவளா இல்லை இருக்காங்களா?
அவங்கள அம்மா நைட்டே போக சொல்லிட்டாவோ. நீ எந்திரி பண்ண பார்த்தாவோ, ஆனா நீ மயக்கமா கிடந்தியா, எந்திரிக்க மாதிரி தெரியல. அவங்க வேற கொசு கடியில ஆஸ்பத்திரியில குழந்தைய வச்சுக்கிட்டு அவஸ்தைப்பட வேணாமேன்னு அம்மா அவங்கள அனுப்பி விட்டாவோ. இன்னொரு நாள் பொறுமையா வந்து பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால அவங்களும் சரின்னு கிளம்பிட்டாங்க.
அதுவும் சரிதான். பாவ குழந்தைய வச்சுக்கிட்டு அவ எதுக்கு இங்கே அவஸ்தைப்பட்டுட்டு கிடக்குது? வீட்டுக்கு போனால் கூட நிம்மதியாக இருக்கும்.
உனக்கு தான் ஒன்னும் ஆகலன்னு சொல்லிட்டாவுல, அதனாலதான் எல்லாரும் போயிட்டாவோ. ஆச்சி இங்கே தான் இருக்கிறேன்னு சொன்னாவோ. நாங்க தான் அனுப்பி வச்சுட்டோம். ஆஸ்பத்திரியில எப்படி இன்னைக்கு வீட்டுக்கு ஆனவோ அது கூட பாத்துக்கலாம், நீங்க போங்கன்னு அனுப்பிட்டோம். ஒரு 2-3 நாள் கழிச்சு உடம்பு நல்லா தியானதுக்கு அப்புறம் நீ எப்படி அவங்க வீட்டுக்கு தானே போற, அதனாலதான் அவங்களும் கிளம்பிட்டாவோ.
வேணாங்க, நான் நம்ம வீட்லயே இங்கேயே இருக்கேன்.
இல்ல பச்சைக்கிளி, நீ போய் அங்க இருந்து நான் சின்ன பொண்ணு அக்கா அவங்க குழந்தை ஆச்சி எல்லாரும் இருப்பாங்க. நல்லா பேசிக்கிட்டு உனக்கும் மனசுக்கு நிம்மதியா இருக்கும். அவங்க உன்னைய கண்டிப்பா நல்லா பாத்துக்கிடுவாங்களா. இங்க இருந்துகிட்டு நானும் வேலைக்கு போயிடுறேன், அம்மாவும் வெளியே எங்கன்னா போயிடுறாவோ, நீ மட்டும் வீட்டுல ஒத்தியில கிடக்க, உனக்கு ஒரு மாதிரி சங்கடமா இருக்கும்ல. அம்மா சொல்லப்போ நான் கூட வேண்டாம் தான் நினைச்சேன். ஆனா நீ எப்போ வலிக்கு உந்தியோ அப்பவே என் மனசு கேட்கல பாத்துக்க. நீ சின்ன பொண்ணு அக்கா வீட்டுல போய் ஒரு 10 நாள் போல இருந்துட்டு வா, அப்பதான் உனக்கு மனசுக்கு தெம்பா இருக்கும், உடம்பு நல்லா இருக்கும். உன்னைய கீழே விழ வச்சால அந்த மாதிரி குழந்தை முதல்ல ஒரு வழி பண்ணணும்.
வேண்டாங்க, அவ எதுவும் வேண்டு பண்ணியிருக்க மாட்டா. பேச்சு வாக்கில் ஏதோ கோவத்தில் அப்படி பண்ணிவிட்டா. அதுக்காக அவளை எதுவும் சொல்ல வேணாம், விடுங்க.
எனக்கு கோவத்துல பண்ணிட்டாளா? விட்டுருந்தா நம்ம குழந்தைய கொலை பண்ணிருப்பா. நீ என்ன இப்படி அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்க? இது பாரு, நீ காப்பி குடி முதல்ல. டாக்டர் வந்து செக்கப்புக்கு வருவாவோ, பார்த்துட்டு எப்ப கிளம்பணும்னு சொல்லுவாவோ, நம்ம அப்புறமா கிளம்புவோம். நான் போய் டிஃபன் வாங்கிட்டு வரேன், அம்மா வெளியே தான் இருக்காவோ, சரியா? அவங்கள அனுப்பி வைக்கிறேன். நீ காப்பி குடி முதல்ல. கண்டதை போட்டு மனசுல நினைச்சிட்டு இருக்காத.
சரிங்க. எக்ஸ்கியூஸ் மீ, வீட்ல யார் இருக்கிறது? சிங்காரம், சிங்காரம். இவனா? இவன் எதுக்கு இங்க வந்திருக்கான்னு தெரியலையே. என்ன சொல்லுங்க? தப்பா நினைச்சுக்காதீங்க. எங்க வீட்ல காபி போலான்னு பார்த்தா சமையல் கட்டுல சர்க்கரையே காணோம். பக்கத்து இருக்கிற கடையே மூடி கிடக்கு. சக்கரை வாங்கணும்னா பக்கத்து தெருவுக்கு தானே போகணும். அதான் சரி பக்கத்து வீட்டுல உங்ககிட்ட வாங்கிக்கலாம் வந்தேன். கொஞ்சோண்டு சக்கரை இருந்தா குடிங்களா? சரி சரி எடுத்துட்டு வரேன், வெயிட் பண்ணுங்க. இந்தாங்க. என்னதுங்க இது? பார்த்து தெரியல சக்கரை. நான் என்ன அக்கறைனா சொன்னேன்? சக்கரை தானே கேட்டீங்க, அதை கொண்டு வந்திருக்கோம்ல, அப்புறம் எதுக்கு நக்கலா பேசிட்டு இருக்கீங்க? ஏங்க வெறும் கையில கொண்டு வந்தா எப்படியா கொண்டு போறது? ஏதாச்சும் ஒரு பாத்திரத்துல போட்டு கொண்டு வரலாம்ல. நீங்க வெறும் கை தானே வச்சுட்டு வந்தீங்க, பாத்திரத்தை கொண்டு வரலையா? எனக்கு எப்படி பண்றீங்க? உங்ககிட்ட இருக்கிற ஏதாச்சும் ஒரு பாத்திரத்துல போட்டு கொடுங்க. திமிரு பிடிச்சுவ வரும்போது ஒரு பாத்திரத்தை எடுத்து வந்தானே, ஓசிலே பாத்திரத்தை நைட்டி போல வந்திருக்கா போல இருக்கு. ஆனா பயப்படாம வேற ஒரு பாத்திரத்துல போட்டு கொடுங்க, பத்திரமா உங்க பாத்திரம் வந்து சேரும். என்னமோ இவங்க அப்பா விட்ட பாத்திரத்தை வாங்கி கொடுத்த மாதிரி பாத்திரத்துல போட்டு கொடுன்னு சொல்றத பாரு.
ஆமா, வீட்டுல சிங்காரம் இல்லையோ? மூஞ்சி ஆலயம் பாரு, உள்ள புருஷனை விட்டு விட்டு ஊராம் புருஷனை தேடிட்டு கிடக்கு. எவ்வளவு திமிரு விளக்கு. உங்களுக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சுல, புருஷன் ஒருத்தர் இருக்கார்ல, அப்புறம் எதுக்கு அவளை பிடிச்சி தேடிட்டு இருக்கீங்க? ஏங்க இப்படி பேசுறீங்க? அப்படி இல்ல ஒண்ணு இல்லைங்க, நீங்க நினைக்கிற மாதிரிலாம். அவர் 2 நாளா ஜிம்முக்கே வரல பாத்துக்கங்க. அது என்னாச்சுன்னு தெரியல, உடம்பு கிடம்பு தெரியல என்னமோன்னு கேட்கலான்னு வந்தேன். அவன் எப்படி வருவான்? காரி முடிஞ்ச உடனே கையை கழுவலான்னு பார்த்தான். ஆனா கடைசியில இங்க அப்படி எந்த கன்றாவையும் நடக்கல. அதனால தான் இனி மட்டும் ஜிம்முக்கெல்லாம் வர மாட்டாரு அந்த மனுஷரு. வரமாட்டாரா? டெய்லி வருவன்ல சொன்னாரு. இப்ப என்ன திடீர்னு வரமாட்டாருன்னு சொல்றீங்க? சரி அதெல்லாம் விடுங்க, நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன். உங்களை பத்தி அவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு. ரொம்ப கஷ்டங்க, பிள்ளைய வச்சுக்கிட்டு ஒத்தால நீங்க எப்படி வளர்க்குறீங்க? உங்களுக்கு பெரிய வந்து சல்யூட்டே அடிக்கணும் பாத்துங்க. பொண்ணுன்னா இப்படிதான் இருக்கணும். என்னது என்னைய பத்தி சொல்லியிருக்காரா? ஆஹா, இந்த மனுஷன் என்னைய பத்தி என்னத்த சொல்லியிருக்காருன்னு தெரியல. இந்த பொம்பளை வேற புகழ்ந்து தள்ளுதே. ஏங்க என்னை பத்தி என்ன சொன்னாரு உங்ககிட்ட? உங்க புருஷன் உங்களை விட்டுட்டு ஓடி போயிட்டாராமே. யாரும் இல்லாம அனாதையா கஷ்டப்பட்டு கிடந்தப்போ அவங்க சிங்காரமும் அவங்க அம்மாவத்தையும் உங்களுக்கு ஆதரவு கொடுத்து உங்க பிள்ளையும் இந்த வீட்லயே ஒரு வேலையை போட்டு கொடுத்து உங்களை இங்கேயே வச்சிருக்காராமே வீட்டோடைய வேலைக்கு. அதெல்லாம் சொன்னாருங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு பாத்துங்க. என்னது நான் வேலைக்காரியா? எவ்வளவு தைரியம் இருந்தாலும் பிள்ளைக்காக வாழணும்னு நீங்க தனியால நிக்கிறீங்க பாத்தீங்களா? உங்க தைரியமே வேற லெவலுங்க. ஓஹோ, என்னைய வேலைக்காரின்னு சொல்லிட்டு இவ பின்னாடி சுத்திட்டு கிடந்திருக்கான் போல இருக்கு. வேற என்ன சொன்னாரு? வேற ஒண்ணும் சொல்லல, உங்களை இந்த வீட்டோட வேலைக்கு வச்சிருக்கேன்னு சொல்லியிருந்தாரு. ஏதோ ஒரு வேலை செஞ்சு புள்ளைய காப்பாத்துறீங்களே, உண்மையில நல்ல விஷயம் தான். அப்படியே சொன்னாரு? சரி சரி சரி. ஐயாவுக்கு இன்னைக்கு பழம் பாத்திரம் வேண்டிய உடம்பே. சரி இருங்க, நான் பாத்திரத்துல போட்டு கொண்டாடுறேன் சர்க்கரைய. இந்தாங்க பாத்து பத்திரம். அதெல்லாம் நான் சிந்தாமணியே கொண்டு போவேன். நான் அதை சொல்லல, பாத்திரம் பத்திரம்னு. எவ்வளவு திமிரு இந்த ஆளுக்கு. என்னை இந்த வீட்டு வேலைக்காரியும் எப்படி சொல்லியிருக்கான் இவகிட்ட. அதுவும் பெத்த புள்ளைய, யாரோ பெத்த புள்ள மத்த புள்ளன்னு இன்னமும் போய் சொல்லியிருக்கான். எடே சிங்காரம், நீக்கு வாடா, உன்னை சின்ன பையனமா ஆக்காம விட மாட்டேன்டா. இந்நேரம் பத்தி இது கிளை வர உசாரா பைய தூக்கிட்டு எங்க ஓடி போயிடுச்சு. வரட்டும், 10-15 நாள் ஆனாலும் இந்த பக்கம் தானே வரணும். அதுக்கப்புறம் அந்த கிழவிக்கு இருக்கு. இன்னைக்கு வெளியில போயிருக்கேன். வாடா மவனே, வீட்டுக்கு வந்துதானே ஆகணும். இன்னைக்கு உன்னை அடி வெளுத்து வாங்கல, என் பேர் வசந்தி இல்ல. மாமா.
வாமா.
இல்ல மாமா, தூங்கிட்டீங்களான்னு பார்க்கலாம்னு வந்தேன்.
இல்லம்மா, இப்பதானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்டேன். இப்ப எதுக்கு எப்படி தூங்க முடியா?
அப்படியே நீங்க தூங்கலையா? அப்ப சரி, நல்லதா போச்சு. சரி, அன்னைக்கு பாதியில விட்டியல்ல, அத பத்தி சொல்லுங்க.
எதை பத்திமா?
அதான் அன்னைக்கு சொத்துல பங்கு வேணும்னு வந்து சண்டை போட்டு போனாவல ராதிகா, அவங்கள பத்தியா? இந்த வீட்ல பிறந்த பொண்ணே இல்லைன்னு சொன்னீங்களா, அதுக்கப்புறம் எதுவுமே சொல்ல மாட்டீங்களே, மீதி கதையை சொல்லுங்க மாமா.
அதுவா?
ஆமா சொல்லுங்க. அவங்களும் வீட்ல இல்ல, அதனால நீங்க தைரியமா சொல்லுங்க. இப்ப சொல்லுங்க, அவங்க இந்த வீட்ல பிறந்த பொண்ணே கிடையாதுன்னு சொல்றீங்க, அப்ப சொத்துல மட்டும் எப்படி பங்கு கொடுக்க முடியும்?
அவ எங்களுக்கு பிறந்த பொண்ணு இல்லத்தியா, ஆனா உன் புருஷனுக்கு அவதியா அக்கா. அதாவது அவ என் தம்பிக்கு பிறந்த பொண்ணு பாத்துக்க.
உங்க தம்பி பொண்ணா?
ஆமாம்மா, எங்க அப்பா பெரிய கோவக்காரரு. உழைப்பாளியே கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா உழைச்சி சொத்து சேர்த்து வச்சிருந்தாரு. என் தம்பிக்காரன் அவசரப்பட்டு அவனுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பொண்ணை காதலிச்சு அந்த பொண்ணை வந்து கல்யாணமும் கட்டிக்கிட்டான். அப்ப எனக்கு கல்யாணம் ஆகல. எங்க அப்பாவுக்கு வந்துச்சு பாரு கோவம். பெரியவன் இன்னும் கல்யாணம் முடிக்க இல்லாம இருக்கு, அதுக்குள்ள நீ எப்படியா கல்யாணம் பண்ணுவேன்னு அவனை ஒரே அடி அடிச்சு பயங்கரமா பேசி விட்டுட்டாரு.
அச்சோ, அப்ப
அப்புறம் என்ன, மூத்தனுக்கு கல்யாணம் ஆகாம சின்னவன் கல்யாணம் பண்ணிட்டு வந்தா எப்படிறான்னு சொல்லி கண்டுபிடி பியாசி அடிச்சு அவங்கள அவமானப்படுத்தி வீட்டுல சேர்க்க மாட்டேன், சொத்தும் தர மாட்டேன்னு வீட்டை விட்டு விரட்டி அமிச்சிட்டாவோ. அவங்களும் இந்த வீட்டை விட்டு போயிட்டாவோ. எங்க போனாவோ என்ன ஆனாவோ எந்த விவரமும் எனக்கு தெரியாது. அப்புறம் கொஞ்சம் வருஷம் கழிச்சு எனக்கு கல்யாணம் நடந்துச்சு. அப்புறம் எங்களுக்கு குழந்தையே இல்ல பத்துக்கியா. ரொம்ப வருஷம் கழிச்சு தான் உன் புருஷனே பொண்ணான். ஒரு நாள் அப்போ திடீர்னு என் தம்பிக்காரன் வந்தான் பாத்துக்கியா. அப்போ இதான் தெரியும் அவன் சம்சாரம் உடம்பு முடியாம படுத்து படிக்க கிடக்காவோ, அதுக்கு ஆஸ்பத்திரியில ட்ரீட்மெண்ட் பாக்குறதுக்கு பணம் வேணும்னு அப்பா கிட்ட வந்து கேட்டான். சொத்து பிரிச்சுட்டாங்க, என் பொண்டாட்டிக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கணும்னு சொன்னான்.
அப்புறம்?
ஆனா எங்க அப்பா தான் கோவக்காரராச்சே, அவனை அன்னைக்கோ தலைமொழிகிட்டாரு, புள்ளியே இல்லைன்னு, வீட்லயும் சேர்த்துக்க மாட்டேன், பங்கும் சொத்து தரமாட்டேன்னு விரட்டி அனுப்பிச்சு விட்டுட்டாரு. அந்த அம்மா ட்ரீட்மெண்ட் பார்க்கறதுக்கு பணம் இல்லாம செத்தே போச்சு.
அட கடவுளே!
எனக்கே ரொம்ப வருஷம் கழிச்சு தான் புள்ள வந்துச்சா அப்படின்னு பார்த்து உன் புருஷங்காரன் அது என் பிள்ளைக்கு உடம்பு முடியாம இருந்துச்சு. நான் அந்த மனவேதனையில இருந்து பாத்துக்க, நம்ம அண்ணங்காரன் நமக்கு கூட சப்போர்ட் பண்ணலையேன்னு என் மேல அவனுக்கு கோவம். நம்ம அம்மா காரிய சொத்து இருந்தும் காப்பாற்ற முடியலன்னு அந்த பிள்ளைக்கும் கோவம். அப்புறம் கொஞ்ச நாள்ல பொண்டாட்டி சேர்ந்து போன வருத்தத்துல அவனும் உடம்பு முடியாம படுத்து படிக்க ஆகி போயிட்டான். இந்த புள்ள கதையோ அம்போன்னு ஆகி போச்சு பாத்துக்க. அவன் சாகிற நிலைமையில இருக்கும்போது தான் நாங்களே போய் பார்த்தோம். அதுக்கப்புறமாட்டிக்கு அவன் வந்து செத்து போயிட்டான். சடங்கெல்லாம் பண்ணிவிட்டு இந்த புள்ளைய அனாதையா விட முடியாது, என்னதான் இருந்தாலும் நம்ம தம்பி புள்ளையாச்சேன்னு தான் புள்ளையா நம்ம வளர்த்துக்கலாம்னு அந்த பொண்ணை இங்கே கூட்டி வந்துட்டோம். எங்க அப்பாவுக்கு அந்த பொண்ணு ஆரம்பத்துல பிடிக்காம தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் போக போக நம்ம ரத்தம் தானே, நம்ம பியாத்தி தானேன்னு அவரும் பிடிச்சிக்கிட்டாரு. ஆனா என் பொண்டாட்டி நம்ம பொண்ணு மாதிரி வளர்த்துக்கலாங்கன்னு சொல்லி அதுவும் தான் பெத்த பொண்ணு மாதிரி தான் வளர்த்தா. ஆனாலும் ராதிகாவுக்கு மனசுல கஷ்டம், என்னதான் இருந்தாலும் அப்பா அம்மா செத்துட்டாவளே, பணம் கொடுக்கல சொத்து கொடுக்கல, இவங்க தானே எல்லாம் வச்சிருக்காவோ, நமக்கு எதுவுமே கொடுக்காம நம்ம அப்பா அம்மா செத்துட்டாவளேன்னு சொல்லி அவளுக்கு வருத்தம்னா வருத்தம். அவங்க அப்பங்கார வர என்னை பத்தி என்ன சொன்னான்னு தெரியல, என் மேல இன்னும் அதுக்கு கோவம். எங்க அப்பாவும் செத்து போயிட்டாரா நாள் மேல. அதுக்கப்புறம் என் பொண்டாட்டியா பெத்த பொண்ணாட்ட வளர்த்தா பாத்துக்க. மனசுல வஞ்சனையை வச்சுக்கிட்டு வெளியே நல்ல மாதிரி சிரிச்சு நாடகம் போட்டுட்டு கிடந்திருக்கா. ராதிகாவுக்கு படிப்பு வரல. சரி கல்யாணம் கட்டி வைக்கலாம்னு பார்த்தா நான் வீட்டோட தான் இருப்பேன், வெளியே கட்டிக்கிட்டு போக மாட்டேன்னு சொல்லிவிடுச்சு. சரின்ட்டு நாங்களும் சொந்தத்துல ஒரு மாப்பிள்ளைய பார்த்தோம். வேலை வெட்டிக்கு போகலனாலும் பரவாயில்ல, நல்ல குணமா கிடக்கு, சரி பார்த்து வைப்போம்னு சொல்லி அந்த மனுஷனை கட்டி வச்சோம். அதுக்கப்புறம் வீட்டோட அப்பையிலேருந்து இங்கதான் கிடக்கா. என் பொஞ்சாதியும் செத்து போயிட்டா உடம்பு முடியாம. என் பிள்ளையும் வந்து பத்தியெல்லாம் வெளிநாட்டுக்கு சம்பாதிக்க போறேன்னு போயிட்டான். அம்மா ஸ்தானத்துல இருந்துகிட்டு அக்காவை தான் நல்லா நம்பிக்கிட்டு கிடந்தான். அவ்வளவும் நாடகம் போட்டு நம்பி கடைசியில என் மேலே இருக்கிற கோவத்துல என் கை காலெல்லாம் சரி வரக்கூடாதுன்னு மருந்து மாத்திரையை மாத்தி கொடுத்து என்னை இந்த நிலைமைக்கு ஆக்கி போட்டா பாத்துக்க.
பெத்த பொண்ணு மாதிரி வளர்த்திருக்கீங்க, அப்படி இருந்தா உங்களையே எப்படி பண்ணிருக்க பாத்தீங்களா?
என்ன செய்ய, எனக்கும் கை வாய் எல்லாம் போச்சு. என் மாவன் கிட்ட உண்மையும் சொல்ல முடியாது, உண்மையா மறைச்சுட்டேன். ஏன்னா என் மாவனா வெளிநாட்டுல கிடக்கா, இவ தான் இங்க கிடக்கா. ஒண்ணு ரெண்டா கோவம் வந்து சோத்துல விஷத்தை வச்சு நம்மள ஒரே அடியா கொண்டு போட்டா என்ன செய்யறது? என் மாவனுக்கு கல்யாணம் காட்சி பண்ணணும்னு இம்புட்டு நாளே பேச்சாம கம்முன்னு கடந்தி. நீ வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த வீடு வீடா கிடக்கு. அந்த சொத்து பூரா எங்க அப்பா சம்பாதிச்சது. அதனாலதான் என் தம்பி கேட்டப்ப எங்க அப்பா தர மறுத்துட்டாரு. அதுவே எங்க தாத்தா சம்பாதிச்சிருந்தா அவனுக்கு போயிருக்கும். எங்க அப்பா நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது என் பேச்சு கேட்காம நீ கட்டிக்கிட்டா உனக்கு எதுக்குடா சொத்தை தரணும்னு எங்க அப்பா தரமாட்டேன்னு பிடிவாதமா இருந்துட்டாரு. இதெல்லாம் பார்த்து அந்த பொண்ணு என் மேல பழியோட திரிஞ்சிட்டு கிடக்கு. என்ன செய்ய?
ஓஹோ, அப்படி பார்த்தா இந்த வீடு தாத்தா சொத்து, அதனால அது சண்டைக்கு வருதா?
ஆமா கண்ணு, நீ ஒண்ணும் கவலைப்படாத. அது நான் இருக்கும்ல, உன் புருஷன் இருக்காம்ல, பாத்துக்கலாம் விடு.
உண்ட வீட்டுக்கே துரோகம் பண்ணுவாங்களே, அது இதுதான் போல இருக்கு. இங்க இருந்துகிட்டு என் புருஷன்கிட்ட என்னமா நாடகம் போட்டு மாசம் மாசம் பணத்தெல்லாம் வாங்கி சம்பாரிச்சு வட்டி கூட்டி இன்னைக்கு பெரிய பங்களா வீடு வாங்கியிருக்கு. அது போதாது இப்ப இந்த வீடு வாங்குறதுக்கு வந்திருக்கு. விட மாட்டேனே, விடவே மாட்டேன்.
என்ன பண்றது, விருந்து 1-2 ஏக்கரா சொத்தும் எப்படியோ போயிடுச்சு. ஏன் அந்த செலவு இந்த செலவு என் பொண்டாட்டிக்கு ஓட முடியாதுன்னு போன செலவுன்னு அது இதுன்னு சரி பண்றதுக்கே பூரா போயிடுச்சு. இப்போ சொத்துன்னு பார்த்தா இந்த வீடு ஒண்ணுதான் கிடக்கு. இது நம்மளை விட்டு போயிடுச்சுன்னா அப்ப நாம நடுத்தெருவில் தான் நிக்கணும் ஜாமி.
கவலைப்படாதீங்க, அவதான் அன்னைக்கு அடிச்சிட்டோம்ல, மறுபடியும் வந்தா பாத்துக்கலாம். அதான் நான் இருக்கல, இந்த வீடு நம்மள விட்டு போகாது மாமா. நீங்க தைரியமா இருங்க. இந்த ரகசியத்தை சொல்றதுக்கு உங்க பிள்ளைக்கு அவ்வளவு சங்கடம். கூட பிறந்த அக்காக்கே யாரும் அங்க குடுக்கறது இல்ல. இவங்க கூட பிறக்காத அக்காக்காண்டி குட்டி குட்டியில கொடுத்துருக்காவா? அதை கூட புரிஞ்சுக்காதே. என்ன ஜென்மம் அந்த பொம்பளை.
ஆமாம்மா சரி, அதெல்லாம் இருக்கட்டும் விடு. நீ எதுக்கும் இதெல்லாம் பத்தி அவங்ககிட்ட கேட்டு கிடக்காத. அவன் அப்புறம் இதெல்லாம் நினைச்சா அழுவ ஆரம்பிச்சிருவான். அவனுக்கு தான் சங்கடம் பத்திக்க. சரியாம்மா?
சரிங்க மாமா, அவர் பூவெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு. நான் போய் கட்டணும், கொஞ்சம் வேலைலாம் கிடக்கு. உங்களுக்கு ஏதாச்சும் வேணும்னா குரல் கொடுங்க, சரிங்களா? நான் வெளியே தான் இருப்பேன்.
சரிம்மா, நீ போ.